வணக்கம். திரையுலகுக்கு ஒரு துயரமான நாள் இது. இயக்குனர் இமயம், பல தலைமுறை இயக்குநர்களை உருவாக்கிய ஒரு பிதாமகன், தமிழ் சினிமாவின் மிக மரியாதைக்குரிய ஒரு உன்னத கலைஞன் Bharathi Raja அவர்களுடைய ஒரே மகன் Manoj Bharathi இன்னைக்கு வந்து மரணத்தை தழுவிட்டார். உடல்நலக்குறைவு காரணமாக சில நாட்கள் வந்து அவர் ஓய்வு பெற்றிருந்தார். அதற்கு முன்பு தான் அவருக்கு இருதய அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தாங்க. அதனால் வந்து அவர் ஓய்வில் இருந்தார். இந்த ஓய்வில் இருந்த இந்த காலத்திலேயே மீண்டும் அவருக்கு இருதய அந்த அடைப்பு ஏற்பட்டு மரணத்தை தழுவினார் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அது கேள்விப்படும் போது உண்மையிலே நம்ப முடியல. ஏன்னா மனோஜ் அந்த மாதிரி ஒரு மனிதர், அவர் கூட பழகிய அந்த நாட்கள் வந்து மனசுக்குள்ளே வந்து போச்சு. ரொம்ப அவரை மாதிரி, அதாவது அவ்வளோ பெரிய இயக்குனரோட மகன், ஆனால் பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர்னா எல்லாரும் கூடயும் இல்லை, எங்களை போன்ற ஒரு சிலரோடு வந்து அவர் பழகிய விதமெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து இப்போது கூட, இப்போது நினைத்தாலும் அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக புதுசாக நேற்று தான் நடந்தது போல் இருக்குது. அந்தளவுக்கு வந்து ரொம்ப நெருங்கிய ஒரு நண்பராக, எங்கு பார்த்தாலும் மரியாதையும் அன்பும் வந்து குறையவே குறையாது மனோஜிடம். இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு பையன் வந்து மார் பாரதி ராஜாவுக்கு இருந்தாரா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் அவருடைய நடவடிக்கைகள் இருந்தன. தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள் அப்படி தான் இருந்துச்சு. மனோஜை வந்து அவர் அறிமுகமான தாஜ்மஹால் படத்தில் செய்தியாளர்களுக்கு அறிமுகப்படுத்தினார் Bharathi Raja. அந்த நாளிலிருந்தே தெரியும் அப்படின்னா கூட அவர் ரொம்ப நெருக்கமானது எதுன்னா அவருடைய திருமணத்துக்கு அழைப்பு விடுத்து அந்த திருமண அழைப்புக்காக ஒரு விருந்து கொடுத்த அந்த நாள், அது வந்து உண்மையிலே வாழ்க்கையில் மறக்க முடியாது. அந்த நாளில் அவர் எங்களிடம் காட்டிய பாசம், அதன் பிறகு அந்த உறவு முறையை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணார். அதாவது அந்த விருந்து கொடுத்தாரு, அன்னைக்கு இரவு வந்து எல்லோரையுமே மாமா மச்சான் பங்காளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒவ்வொருத்தரையுமே வந்து உறவு முறை வச்சு, நிறைய பேர் இல்லை, ஒரு குறிப்பிட்ட சிலர் மட்டும்தான் அவங்க அன்னைக்கு என்ன உறவு சொல்லி அழைச்சாரோ அதே உறவு தான் கடைசி வரைக்கும் அவர் பேச்சில் இருந்தது. கடைசியில் வந்து அவரது இயக்கத்தில் வெளியான மார்கழி திங்கள் போன வருஷம்தான் அந்த அந்த படத்துக்கான செய்தியாளர் சந்திப்பு முடிஞ்சு வெளியே வரும்போது வந்து தோளில் கைப்போட்டு வந்து அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்னும் போது வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா நான் சொல்வது நடந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் முன்னாடி இருக்கும். அவரது திருமணம் நடந்த காலம் உங்களுக்கு தெரியும், பத்து வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். அந்த காலகட்டத்தில் அவர் வந்து எங்களோட பழகின அந்த நாள், அதுக்கு பிறகு ஒரு இடைவெளி வந்துருச்சு. இடைவெளின்னா அவரும் உடல்நிலை, அப்புறம் பல்வேறு முயற்சிகளில் வந்து அவர் இருந்தார். இதெல்லாம் நடந்த பிறகும் கூட இத்தனை ஆண்டுகள் கழித்தும் தோளில் கை போட்டு அதே அன்னைக்கு என்ன சொல்லி கூப்பிட்டாரோ அதே உறவு முறையோடு வந்து நம்மக்கிட்ட பழகின அந்த நாளெல்லாம் வந்து உண்மையிலே ரொம்ப நினைக்கும் போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது.
Bharathi Raja வந்து ரொம்ப உணர்ச்சி மயமான ஒரு மனிதர். இயல்பாகவே வந்து அவர் ஒரு சின்ன ஒரு விஷயம் அப்படின்னா கூட, ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா கூட வந்து ரொம்ப உணர்ச்சிப்படக்கூடிய ஒருத்தர். குறிப்பாக வந்து தன் தன் பிள்ளைகள் மீது அவருக்கு இருந்த பாசம் வந்து அலாதியானது. அதே போல் தனது நண்பர்கள் பிள்ளைகள் மீது கூட வந்து அப்படி ஒரு பாசத்தை பொழிபவர். அதே போல் நெருங்கி பழகின அத்தனை பேர் மீதும் மிகுந்த அன்பும் பாசமும் பொழிபவர் Bharathi Raja. அவர் பார்க்குறதுக்கு ஒரு கோபக்காரர், அல்லது கோபத்தில் வார்த்தைகளை விட்டுருவார் அப்படியெல்லாம் உங்களுக்கு வெளிப்படையாக தெரிஞ்சால் கூட உண்மையில் வந்து அவர் கூட பழகினவங்களுக்கு தெரியும், அவர் கூட பேசினவங்களுக்கு, அவர் பேசுகிறத மணிக்கணக்கில் உடனிருந்து கேட்பவர்களுக்கு தெரியும் Bharathi Raja வோட இயல்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவரெல்லாம் வந்து இந்த ஒரு பெரும் பாரம், பெரும் சுமையை அவர் வந்து எப்படி தாங்குவார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி எல்லாரும் கேட்கிற கேள்வியாக இருக்குது. உண்மையிலே வந்து அதெல்லாம் நினச்சி பார்க்க முடியல. மனோஜோட கேரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தாஜ்மஹால் அப்படிங்கிற படத்தில் Bharathi Raja இயக்கத்தில் அறிமுகமாகிறாரு. அப்படி அறிமுகமான உடனே இவ்வளோ பெரிய இயக்குனர், மிகப்பெரிய ஜாம்பவான், தமிழ் சினிமாவின் போக்கையே மாற்றினவர், பல இளைஞர்களுக்கு கதவு திறந்து விட்டவர் அப்படின்னு நினச்சி வந்து யாரும் Bharathi Raja மகனை வந்து இருக்கரம் நீட்டி வரவேற்கவே இல்லை. மிக கடுமையான விமர்சனங்களை தான் மனோஜுக்கு எதிராக முன் வச்சாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா, Bharathi Raja எப்படியோ வந்துட்டார், இவர் வாரிசெல்லாம் வந்து எப்படி வந்து இங்கே கோல வச்சலாம், எப்படி வந்து அவங்கெல்லாம் இருக்கலாம், அவங்கள இருக்க விட்டுருவோமா அப்படிங்கிற தொனியில தான் வந்து அன்னைக்கு விமர்சன விமர்சனங்கள் வந்தன. நீங்கள் தாஜ்மஹால் படத்துக்கு வந்த விமர்சனங்களை எடுத்து பாருங்க. பிரபலமான பத்திரிகைகள்ல இருந்து சாதாரண பத்திரிகை வரைக்கும் அவங்களுடைய மனநிலை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். மனோஜை வந்து ஒரு நடிகனை அவங்க அங்கீகரிக்கவே இல்லை. அப்பாவோட தயவில் வந்துட்டாரு, அப்பா பெரிய இயக்குனர், அந்த பெரிய ஃபோர்ஸோடு வந்து அவர் கீழே இறங்குறாரு, நாங்கள் அப்படியெல்லாம் வந்து அவரை அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முரட்டுத்தனத்தோடு வந்து மனோஜை வெளியே தள்ளுறதுல தான் இந்த பத்திரிகையெல்லாம் குறியாக இருந்தன. நான் அந்த ஒரு பத்திரிகை உலகத்தில் இருந்ததால் வந்து நான் இதை கூர்ந்து கவனித்து இதை நான் சொல்கிறேன். அதன் பிறகு பல படங்களில் மனோஜ் நடித்தார். நீங்கள் இந்த தாஜ்மஹால் வந்த உடனே வந்து சில படங்கள் நல்ல படங்கள்லாம் கூட அவருக்கு கிடைச்சிது. முதல் படத்தில் வேணா எல்லோருக்குமே இருக்கிற தடுமாற்றம் என்ன கூட முதல் படத்தில் மனோஜ் கிட்ட நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் வருஷமெல்லாம் வசந்தன்னு ஒரு படம் பண்ணியிருப்பார். அந்த படத்தில் ரொம்ப இயல்பாக நம்ம பக்கத்து வீட்டு பையனா நம்ம கூட நம்மளில் ஒருத்தனாவே வந்து மனோஜ் இருப்பார். நமக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும் அந்த கேரக்டர். அதே போல் அல்லி அர்ஜுனான்னு ஒரு படம், அந்த படம் கூட வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பேக்ட்ராப்பே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். சரண் இயக்கத்தில் வந்த ஒரு படம். அப்புறம் Bharathi Raja இயக்கத்திலே வந்து ஒரு நல்ல மிக நல்ல படம், மிகச்சிறந்த நடிப்பை கொடுத்திருந்தாரு. அந்த படம் தான் கடல் பூக்கள். தேசிய விருதெல்லாம் பெற்ற படம். கமர்ஷியலாக அந்த படம் அங்கே பெரிய அளவுக்கு போகலன்னா கூட முரளியோ மனோஜும் இணைந்து நடித்த படம். அதில் மனோஜோட நடிப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும், பாராட்டும்படி இருக்கும். ஆனால் பாருங்கள், இத்தனை படம் வந்தும் கூட மனோஜை ரெகக்னைஸ் பண்ணவே இல்லை இந்த மீடியாக்காரர்கள், பத்திரிகை உலகம். அதுக்கப்புறம் திரும்ப வந்து Bharathi Raja ஈரநிலம் அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்தில் வந்து மனோஜுக்கு வந்து ஒரு முக்கியமான ரோல் தராங்க. அந்த படம் கமர்ஷியலாக போலேயே தவிர அந்த படத்தில் மனோஜோட பங்களிப்பு சிறப்பாக இருக்கும். வெளிப்படங்கள்னு பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் அவர் சமுத்திரம்னு ஒரு ப படம் பண்ணியிருப்பார். அதில் சரத்குமார், முரளி, மனோஜ் இந்த கூட்டணி கவுண்டமணி நடிச்சிருப்பார். ரொம்ப இயல்பாக இருக்கும் அந்த படத்தில். நீங்கள் மனோஜ் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்தில் அண்ணன் தம்பிங்க இருக்கிற ஒரு குடும்பத்தில் அந்த மாதிரி ஒரு தம்பி வந்து கண்டிப்பாக இருப்பான், பாசக்கார தம்பி. அந்த மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். ஆனால் அப்போதும் கூட வந்து இந்த பாழா போன மீடியா உலகம் வந்து அந்த இளைஞனை வந்து அங்கீகரிக்க தவறிவிட்டது அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய வெளிப்படையான குற்றச்சாட்டு. அவருக்கும் வந்து இந்த நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், எவ்வளோ உண்மையாக நம்ம நடிக்கிறோம், ஆனாலும் கூட வந்து நம்மளை வெளியே பிடிச்சி தள்ளுறதுலே குறியாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு கட்டத்தில் அவர் வந்து தன்னை வேற மாதிரி காட்டிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். எதனாலன்னா, ஒருவேளை நம்ம Bharathi Raja பையன் அப்படிங்கிறதுனால தான் இவங்க இவ்வளோ பிடிவாதம் நம்மளை சேர்த்துக்க மாட்டேன்றாங்களோ அப்படிங்கிற அந்த ஆதங்கம் அவருக்கு இருந்தது. அதை வந்து பல முறை வந்து எங்ககிட்ட மீடியா நண்பர்கள், அவருக்கு ரொம்ப சின்ன சர்க்கிள் தான் மீடியா நண்பர்கள், எங்ககிட்டெல்லாம் வந்து அவர் பகிர்ந்திருக்கார். குறிப்பாக நான், வி கே சுந்தர் மாதிரியான நண்பர்கள் கூட இருக்கும்போது வந்து அவர் சொல்லுவார், என்ன மாமா இந்த மாதிரி வந்து என்னை வந்து ஏன் உள்ளே சேர்க்க மாட்டேன்றாங்க, எனக்கு என்ன பிரச்சனை, நான் Bharathi Raja மகன் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கெல்லாம் பிரச்சனையா அப்படின்ட்டு ரொம்ப ஆதங்கத்தோடு கேட்டிருக்காரு. இல்லை இல்லை நீங்கள் நல்லா வருவீங்க அப்படின்னு சொல்லி அவரை தேர்த்திருக்கோம். அப்போ தான் ஒரு போல்டாக ஒரு முடிவு பண்ணார். என்னென்னா, நம்ம இனி வந்து அப்பாவோட நிழலில் அல்லது அப்பாவோட படங்களில் மட்டுமே நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு முன்னே இன்னொரு படமும் பண்ணிட்டார். அது வந்து அன்னக்கொடின்னு ஒரு படம். ஏன்னா அந்த படத்தில் வந்து அமீர் நடிக்கிறதா இருந்தது, பார்த்திபன் நடிக்கிறதா இருந்தது. அதுக்கப்புறமா வந்து இவர் மனோஜே வந்து அந்த வேடத்தில் ஹீரோ வேடத்தில் நடித்தார். அந்த படமும் வந்து பெருசாக பேசப்பட்ட அளவுக்கு வந்து படம் ஓடலை. அதாவது படம் ரிலீஸுக்கு முன்னாடி இது மிகப்பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருந்தது. மதுரையிலலாம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்செல்லாம் வச்சார் Bharathi Raja. அதே போல் சொந்த ஊரான அல்லி நகரத்துக்கே வந்து பத்திரிகையாளர்கள் அவ்வளோ பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே பூஜை போட்டு தொடக்க அந்த ஷூட்டிங் எல்லாம் அங்கே வச்சு ஒரு திருவிழா மாதிரி பண்ணார். அந்த நிகழ்ச்சியில் வந்து மனோஜ் வந்து ரொம்ப உற்சாகமாக இருந்தார். சரி, இந்த படத்துக்கு பிறகு நமக்கு ஒரு பெரிய பிரேக் கிடைக்கும் அப்படின்னு வந்து அவர் நினச்சார். ஆனால் அதுவும் கிடைக்காம போச்சு, அந்த படமும் பெருசாக போகல. அப்புறம் தான் என்ன பண்ணுறாருன்னா, சரி நம்ம இந்த இடத்த இதில் நம்ம மொ முதல்ல நகர்ந்துருவோம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணுறார். நான்கு படம் Bharathi Raja வந்து அவரை வச்சு பண்ணுறாரு. ஆனால் நான்கு படத்திலுமே அவருடைய நடிப்பு அங்கீகரிக்கப்படலை. முதல் படம் பரவாயில்ல விடுங்க, ஆனால் அடுத்தடுத்த மூன்று படங்கள்ல அவர் நல்லா பண்ணார். ஆனாலும் அவரை வந்து அங்கீகரிக்கலை. அந்த ஒரு ஆதங்கத்தோடு வந்து அவர் அப்பாவோட காம்பவுண்ட் விட்டு நகர்ந்தா போதும்னு சொல்லிட்டு அந்த காம்பவுண்ட்லேருந்து நகர்ந்து போகிறாரு. வெளி இயக்குநர்கிட்ட ஒரு உதவி இயக்குனராக போய் சேர்றாரு. பாருங்க, அவர் எவ்வளோ பெரிய இயக்குனர் மகன், எத்தனையோ படம் பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு படம் பண்ணிட்டார்.
பண்ண பிறகும் கூட நமக்கான அங்கீகாரம் வரலையேன்ற அந்த ஆதங்கத்தில் இயக்குனர் சங்கர் கிட்ட போய் ஒரு உதவி இயக்குனராக சேர்றார். என்ன படம் தெரியுமா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த எந்திரன் அந்த திரைப்படத்துக்கு ஒரு உதவி இயக்குனராக போய் அங்கே சேர்ந்து வேலை பார்க்குறாரு. ஏன்னா அப்பாவோட பாணியில் நம்ம படம் வேண்டாம், அல்லது நம்மளோட நடிப்பே கூட வந்து அந்த பாணியில் வேணாம், புதுசாக ஏதாவது பண்ணி இந்த அங்கீகாரம் கிடைக்கிறத பார்ப்போம்னு சொல்லிட்டு அவர் அதில் எந்திரனில் ஒரு முழுமையாக ஒரு உதவி இயக்குனராக வருஷக்கணக்கில் வந்து அவர் பணியாற்றினார். அதன் பிறகு வெளியில் வந்த பிறகு அவர் படம் பண்ணணும், ஒரு முற்றிலும் கமர்ஷியலாக அல்லது வேற ஒரு பாணியில் படம் பண்ணணும் அப்படின்னு அவருக்கு ஆர்வம் இருந்தது. அந்த எந்திரன் முடித்த பிறகு வந்து சில படங்கள் அவர் நடித்தார். அதில் ஒரு படம் தான் மாநாடு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு போலீஸ்காரராக வந்திருப்பார். ரொம்ப இயல்பாக நடிச்சிருப்பார். அதில் ஒரு போலீஸ்காரருக்கே உரிய அந்த விறுவிறுப்பு, அதே போல் தனது சுப்பீரியர் ஆஃபீஸர்கிட்ட எப்படியெல்லாம் திட்டு வாங்குறாங்க அப்படிங்கிற அந்த காட்சி வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அவர் காட்டியிருப்பாங்க. மாநாடு படத்தில் நடித்தார். அதற்கடுத்து வந்து விருமன் படத்தில் ஒரு முக்கியமான பங்கு அவருக்கு, அந்த அண்ணன் தம்பிகளில் ஒருத்தராக வருவார். அதிலே வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பார். இருந்தும் கூட வந்து அவர் இந்த நடிப்பை விட வந்து நம்ம நம்முடைய ஆளுமையை காட்டுற மாதிரி ஒரு படம் எடுக்கண்டா அப்படின்னு அவருக்கு ஒரு ஆதங்கம் இருந்தது. அதனுடைய விளைவு தான் மார்கழி திங்கள் அப்படின்னு ஒரு படம் பண்ணார். முதல் படம், டைரக்டராக முதல் படம் அவருக்கு. அதில் வந்து Ilaiyaraaja வோட இசை தான் வேணும்னு அடம் பிடிச்சி Ilaiyaraaja இசையில் அந்த படத்தை உருவாக்குனார். படம் வந்து பாராட்டுக்களை பெற்றது. படம் நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்காரு மனோஜ் வந்து நடிகராக இப்போ பெருசாக வந்து ரெகனைசேஷன் இல்லைன்னா கூட இந்த படம் வந்து அவரை இயக்குனராக நல்லா அவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கு, Bharathi Raja வுடைய வாரிசுங்கிறத நிரூபிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அந்த படத்துக்கு பாராட்டு கிடைச்சிது. இருந்தும் கூட அந்த படமும் கமர்ஷியலாக பெரிய வெற்றியை பெறலை, ஆனால் பாராட்டுகள் கிடைச்சிது. முதல் படம் அது. சரி, அடுத்த படத்தில் இன்னும் அழுத்தமாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு இருந்தார். கடைசியாக அவர் நடித்தது வந்து ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸு, ப்ரைம் வீடியோக்காக பண்ண வெப் சீரிஸு, அதை தான் பண்ணார். அதற்கடுத்து தான் வந்து அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டு இருதய அறுவை சிகிச்சை நடந்து அதுக்கப்புறம் வந்து ஹார்ட் அட்டாக்கில் இப்போ ஒரு உயிர் பிரிஞ்சிருக்கு. உண்மையிலே வந்து ஒட்டுமொத்த திரையுலகுக்குமே இது ஒரு பேரதிர்ச்சி தான். பத்திரிகைக்காரங்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனால் அவங்க அத்தனை பேர் மேலேயுமே வந்து நமக்கு இருக்கிற கோபம்னா, ஒரு இந்த ஒரு ஒரு மனிதரை, ஒரு இளைஞரை அவர் துடிப்போடும் ஒரு முழு வேகத்தோடும் இந்த திரைத்துறையில் பல்வேறு முயற்சிகளை எடுத்தார். அந்த நேரத்தில் அவருக்கு கை கொடுத்து அவரை வந்து அங்கீகரிக்க வேண்டிய அந்த பத்திரிகைகள் அன்னைக்கு அவரை வந்து கண்டுக்காம விட்டுருச்சேங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு ரொம்ப இருக்குது. இந்த இளைஞர் இத்தந்த வயதில் நாற்பத்தி எட்டு வயசில் வந்து அவர் இறந்து போயிட்டார். நாற்பத்தெட்டு வயசுங்கிறது மரணிக்கிற வயசு இல்லை. இந்த வயதில் இறந்து போவதற்கு முக்கிய காரணம் உடல்நிலை மட்டுமல்ல, மனநிலையில் அவருக்கு இருந்த அந்த சோர்வு தான். ஏன்னா இவ்வளோ பண்ணியே வந்து நமக்கான அங்கீகாரம் கிடைக்கலையே, நம்மளை ஒரு பெரிய நடிகனாவோ அல்லது ஒரு இயக்குனராகவோ ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒருத்தனா ஒரு நிரந்தரமாக இருக்கிற மாதிரியான ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைக்கலே அப்படிங்கிற வேதனை வந்து மனோஜுக்கு கடைசி வரைக்கும் இருந்தது. அதை வந்து யாராலும் மறுக்க முடியாது. அதை அவரது தந்தையான Bharathi Raja கூட வந்து சில முறை சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. அவர் வருத்தத்தோடே வந்து ஒரு கலைஞனுடைய அந்த உயிர் பிரிந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து ஜீரணிக்க முடியாது. இந்த சோகத்தை Bharathi Raja எப்படி தாங்கிப்பார் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கேள்வியாகவும் இருக்குது. Ilaiyaraaja அவருக்கு அஞ்சலி தெரிவிச்சிருந்தார், அதில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் முதல்வர் மு க ஸ்டாலினுடைய அஞ்சலி பார்த்துருப்பீங்க. திரையுலகமே இன்று கூடி நின்று அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறது. ஒரு நல்ல கலைஞன், அதை விட ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதன், ஒரு நண்பன். அவர் இறந்தது வந்து உண்மையிலே மனசார வந்து அந்த வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். மனோஜ், உங்களுடைய நிறைவேறாத ஆசை நிச்சயமாக வந்து அந்த இது மூட நம்பிக்கையாக இல்லை, மீண்டும் ஏதோ ஒரு வடிவத்தில் நீங்கள் வந்து அந்த உங்களுடைய அந்த நிறைவேறாத கனவுகள் நிறைவேறணும் அப்படிங்கிற என்னுடைய மனமார்ந்த அஞ்சலியை தெரிவிச்சுக்கிறேன்.